Hi friends, welcome back to Sri Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒன் டே vlog தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான லஞ்ச் மெனு தான். தக்காளி பழம் வணக்கலான்னு சொல்லி தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தது. ஒரு 6-7 பழத்தை சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி இன்றைக்கி வணக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி. நான் சின்ன வயசாக இருக்கிறப்ப எங்கள் அம்மா அடிக்கடி தக்காளி வணக்கி கொடுப்பாங்க. அதில் தேங்காய் துருவி போடுவாங்க. காரம் கொஞ்சம் சுருக்குன்னு வச்சுருப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை என்னால் மறக்கவே முடியாது. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் என் பையனுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் அப்போ இருந்த தக்காளி டேஸ்ட்டெல்லாம் இப்போ இல்லை. அது அவ்வளோ புளிப்பாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி எத்தனை தக்காளி சேர்த்துனாலும் அந்த அளவுக்கு புளிப்பு வரதே இல்லை. இன்றைக்கி அந்த மாதிரி டேஸ்ட்டில் வருமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ண லேட் ஆகும் அப்படிங்கிறங்காட்டி பெரிய வெங்காயம் தான் ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்க்குற அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் தக்காளி வணக்கிறப்போ மசாலா எதுவும் சேர்க்காம வரமிளகாயை கிள்ளி போட்டு செஞ்சு பாருங்கள். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்தா போதும். நான் எப்பவும் போல் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சதுக்கு அப்புறமேட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு வரமிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தக்காளி, மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் சேர்ப்பேன். அப்போ தான் வந்து அந்த தக்காளி அப்படியே ரெட் கலராக இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா ரொம்ப எல்லோ கலராக இருக்கும் அப்படிங்கிறங்காட்டி. அப்புறம் உப்பு சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டால் முடிஞ்சுதுங்க. நான் எப்பவும் இப்படி தான் செய்வேன். ஒவ்வொரு நாளைக்கு தான் தேங்காய் திருவி போடுவேன். எல்லா டைமும் தேங்காய் திருவி போட மாட்டேன். தேங்காய் திருவி போடுறப்ப மட்டும் ரொம்ப ருசியாக இருக்கும். சரின்னு சொல்லி ஒரு கொஞ்சமாக தேங்காய் திருகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே நான் திருவிட்டுருக்கேன்.
தக்காளியை க்ளோஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வேக வச்சதுக்கப்புறம் நல்லா கரண்டியில் மசிச்சு விட்டுட்டு லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணுற டைமில் வந்து நீங்கள் தேங்காயை போட்டு கிளறி ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. தேங்காவும் தக்காளியும் மிக்ஸ் ஆனால் போதும், உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நானும் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வைக்கிறதா வேலை. அப்படியே தேங்காய் திருவுன தட்டு அப்போதைக்கு சமைக்கிறத அப்போதைக்கு கழுவி வச்சிட்டோம்னா கொஞ்சம் வேலை குறையும். அதனால் வந்து நான் தேங்காய் திருவுன தட்டு கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி ஊற வச்சுருந்தேன். ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் காட்டரிசி, அதாவது காட்டில் விளைஞ்ச அரிசி அப்படிங்கிறங்காட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வைப்பேன். வெளியில் வாங்கின அரிசியாக இருந்தால் அந்தளவுக்கு ஊற வைக்க தேவையில்லை, சீக்கிரம் ஊறிடும். இது நல்லா ஊறிச்சுனா தான் சாப்பாடு வந்து கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கும். சரி, அரிசியும் கழிஞ்சு கையோட அடுப்பில் வச்சிடலாம். இது வேகிறதுக்குள்ளே கீரை பொரியல் செய்யணும். கீரை இன்னும் நான் வந்து செடியிலேருந்தே பொறிக்கல, போய் பொறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அளவு தண்ணியை ஊற்றி அடுப்பில் வச்சிட்டோம்னா நம்ம கீரை பொரிச்சிட்டு வரதுக்குள்ளே விசில் வந்துடும், சாப்பிட கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அரிசி ஊற்றிட்டுருக்கேன். நான் வந்து அரிசிக்கு தண்ணி ஊற்றுறது வந்து எப்போவுமே அளந்து ஊற்ற மாட்டேன். என்னோடய கைப்பக்குவத்தில் அப்படியே ஒரு அளவில் வச்சுருவேன். அதுவும் கரெக்டாக ஈவனாக வெந்து வந்துடும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் நான் அப்படியே ஊற்றி வச்சுட்டேன். சரி, இதுக்கு மேலே போய் நம்ம கீரை பொறிக்க போகலாம். அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இருக்கிறதையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். கீரை பொறிக்க ரொம்ப தூரம்லாம் போக தேவையில்லை, வீட்டுக்கு வெளியே தான் போகணும். அதுவும் இந்த டைம் வந்து மழை பெஞ்சிருந்ததுனால சும்மா கீரை வந்து கொழு கொழுன்னு நல்லா தழைஞ்சிருந்தது. அதையும் பொறிச்சு நான் அப்பப்போ கடைவேன், அப்பப்போ வணக்குவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம தண்ணி ஊற்றினா கூட இந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு தழையாது, சூப்பராக தழைஞ்சிருந்தது. வாசலே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் பறிஞ்சு கிடக்குது மழை பெஞ்சு. இன்றைக்கி நான் போட்ட கோலம் இதுதான். இதே வந்து சாணி தெளித்து நல்லா கோலம் போட்டிருந்தா இன்னும் அழகாக இருந்திருக்கும்.
இங்கே தான் கீரை செடி இருக்குது. ஒரு 4 செடி தாங்க இருக்கும். இருந்தாலும் எங்கள் 3 பேர்த்துக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு 2 கத்த கீரை அளவுக்கு வரும்னு வச்சுக்கலேன். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொழு கொழுன்னு இருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. தண்ணி ஊற்றுனா மட்டும் அந்த மாதிரி வர மாட்டேங்குது. ஆனால் மழை பெஞ்சா மட்டும் அவ்வளவு சத்து கிடைக்கும் போல். கொழு கொழுன்னு நல்லா இருந்தது கீரை. இந்த கீரை செடியை அடிக்கடி நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு கட் பண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா கொழு கொழுன்னு தழை வரும். நம்ம வந்து வாரத்துக்கு வந்து ஒரு டைம் இதை செய்யலாம். வாரத்துக்கு ஒருக்கா தழைஞ்சிருங்க இது ஃபுல்லாக. இந்த செடி வந்து எங்கள் வீட்டில் 4 வருஷமாக அப்படியே மாற்றி மாற்றி எல்லா பக்கமும் முளைச்சிக்கிட்டே தான் இருக்குது. நான் வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி விதை போட்டேன். அதுக்கப்புறமேட்டு அவ்வளோதாங்க, கண்டுக்கவே இல்லை. எங்கேயும் விதை போடுறதோ செடி பிடுங்கி வைக்கிறதோ எதுவுமே கிடையாது. அதுவே வந்து மாற்றி மாற்றி அப்படியே கொட்டி கொட்டி முளைச்சிட்டே இருக்கும். அந்த விதை வந்து அந்த செடியிலேருந்து கொட்டி அப்படியே முளைச்சிக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு பக்கம் வந்து இந்த செடி இருந்துக்கிட்டே தான் இருக்கும் எங்கள் வீட்டில். ஒரு டைம் நீங்கள் போட்டிங்கன்னா மட்டும் போதும். வாழையடி வாழை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு வாழைக்கன்று வெட்டினா இன்னொரு வாழை வரும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இது. ஒரு டைம் நீங்கள் விதை போட்டிங்கன்னா போதும், வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் இந்த செடி முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் அழிக்கவும் முடியாது. இப்போ நான் பொறிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நானாக நட்டு வச்சது கிடையாது. அதுவாக அங்கங்கே திக்காளி கொண்டா முளைச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மழை பெஞ்சு, அதாவது நாங்கள் விடுற தண்ணி அல்லது மழை பெஞ்சு, இப்படி தான் ஏதாவது ஒரு வகையில் வந்து அது எங்கள் வீட்டை சுற்றி முளைச்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஓரளவுக்கு ஒரு 2 கத்தை கீரையில் 2 கத்தைங்களா எக்ஸ்ட்ராவே வரும். அந்த அளவுக்கு கீரை பறிச்சாச்சு. கீரைனா எங்கள் வீட்டில் இந்த கீரைனா மெயினாக நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை. இதுக்கப்புறமேட்டு லைட்டாக இதில் வந்து பூ பூத்துருந்துச்சு. அந்த பூவெல்லாம் கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா பொரியலுக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த கீரையை க்ளீன் பண்ணுறப்போ கொஞ்சம் கூட கீரை வேஸ்ட் ஆகவே இல்லை. ஃபுல்லாக எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. இந்த பழுத்த கீரை, பூச்சி வந்த கீரை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் இதுக்காக நான் எந்த மருந்தோ உப்போ உரமோ எதுவுமே போடல. ஒரு 2-3 செடி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே அசால்ட்டாக அதுவே வளரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. பாருங்கள், இதே கடையில் வாங்குற கீரையாக இருந்தால் எவ்வளோ வேஸ்ட் ஆகிருக்கும். இதில் ஒரு 2-3 பீஸ் தலை கூட இல்லை. அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வேஸ்டேஜ் ஆச்சு. சரி, அப்பப்போ க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளையும் க்ளீன் பண்ணியாச்சு.
வேலை செய்கிறப்பயே அந்த வேலையை முடிச்சிட்டோம்னா நமக்கு கரெக்டாக சமைச்சிட்டு வந்து அப்பாடா அப்படின்னு சொல்லி உட்காரலாம். இல்லைன்னா அதை அப்புறம் செஞ்சுக்கலாம்னு விட்டுட்டோம்னா எல்லா வேலையும் ஒன்று சேர்ந்துரும். இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அந்த கீரையை வந்து கழுவிட்டு வந்துட்டேன். கழுவுனதுக்கப்புறம் அரிஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலர் வந்து கீரையை நல்லா பொடுசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுருவாங்க. கட் பண்ண அந்த கீரையை தண்ணியில் போடுறப்போ எல்லா சத்தும் அந்த தண்ணியிலேயே போயிடும். நம்ம கஷ்டப்பட்டு காசு போட்டு வாங்கி அதை கட் பண்ணி பொரியல் செய்கிறப்போ அந்த பொரியலில் எந்த சத்தும் இல்லைன்னா நமக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும்ல. அதனால நான் எப்பவுமே வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பொடுசாக கட் பண்ணி டைரெக்டாக அப்படியே தாளித்து விட்டுருவேன். தண்ணியில் போடுற அந்த பழக்கமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். காய்கறி ஆகட்டும் கீரையாகட்டும் எல்லாத்தையும் நான் எப்பவுமே அப்படி தான் பண்ணுவேன். நம்ம வீட்டில் நாம் வளர்த்துன செடியிலேருந்து ஒரு காய்கறிகளை பறிக்கிறப்போ நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இன்ச் பை இன்ச்சாக நம்ம அந்த செடியை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அது எப்படா வளரும், காய் காய்க்கும், நம்ம பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நான் எப்பவுமே அப்படி தான் பார்ப்பேன். அதனால தான் நான் உங்களோட இதை ஷேர் பண்ணுறேன். இந்த தண்டுக்கீரை பொரியல் செய்கிறப்ப நான் எப்போவுமே வந்து வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போடுவேன். இதுக்கு அதிக அளவு வெங்காயம் சேர்க்குறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கீரையோடு சேர்த்து வெந்து வரப்போ அந்த வெங்காயம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்களும் இந்த மாதிரி தண்டுக்கீரை பொரியல் செய்கிறப்போ வெங்காயம் அதிகமாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த கீரை பொரியலுக்கும் நான் மசாலா எதுவுமே மேக்ஸிமம் அதிகமாக சேர்க்க மாட்டேன். வரமிளகாயும் கருவேப்பிலை இது மட்டும்தான், வெங்காயம் மித்த எந்த பொருளுமே நான் அதில் சேர்க்க மாட்டேன். தேங்காய் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக சேர்ப்பேன்னு வச்சுக்கோங்க. தேங்காய் அதிகமாக சேர்க்குறப்போ இந்த தண்டுக்கீரை பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு, தக்காளியும் வணக்கி ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கீரையை தாளித்து விட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் தான், ரொம்ப டைம் எடுக்காது, கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். கீரை பொரியல் எங்கள் வீட்டில் செய்கிறப்ப நான் எப்போவுமே தண்ணியே சேர்க்க மாட்டேன். கீரையே நல்லா தண்ணி விடுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேளை கீரை தண்ணி விடலை அப்படின்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தா நல்லா கீரை தண்ணி விட ஆரம்பிச்சிடும்.
நான் வணக்கிட்டு இருக்க இந்த டைமில் தான் இவனும் வந்து டைப்ரைட்டிங் கிளாஸ் போக லேட் ஆயிடுச்சுமா, சீக்கிரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அப்புறம் முட்டை வேணும் அப்படின்னு கேட்டான். நாட்டுக்கோழி முட்டை வந்து வீட்டில் மேலே வாக்கியக்கரையில் வந்து கோழி வளர்த்துறோம். அங்கே இருக்கிற நாட்டுக்கோழி முட்டை வந்து காலையில் தான் மாமா கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி எனக்கு வேணுமா, 2 முட்டை வேணும், வேக வைங்க, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் அதையும் வேக வச்சிடலாம், இன்னொரு அடுப்பு காலியாக தான் இருக்குது, சரி அப்படியே சைடில் வேக வச்சிடலான்னு சொல்லி நான் தண்ணி ஊற்றி வைக்கலான்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சும்மா முட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ஆனால் என்ன தான் நம்ம கடையில் முட்டை வாங்கி சாப்பிட்டாலும் இந்த நாட்டுக்கோழி முட்டையோட டேஸ்ட்டே தனிதாங்க. மஞ்சள் கருவெல்லாம் அவ்வளோ எல்லோவாக இருக்கும். கொஞ்சம் கூட முட்டை அதிகமாக கவிச்சியே வராது. கடையில் வாங்குறது வந்து அவ்வளோக்கா சாப்பிட முடியாது. இப்போ வந்து கீரையை தாளிக்கலாம். கீரைக்கு எப்பவும் போல தாங்க கடுகு கடலப்பருப்பு போட்டு தாளித்து அப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா. நான் வந்து கீரை வணக்கிறப்போ மேக்ஸிமம் கருவேப்பிலை சேர்க்க மாட்டேன். ஒரு சில கீரைக்கு மட்டும்தான் சேர்ப்பேன். கடையிறப்பவும் சரி வணக்கிறப்பவும் சரி நான் கருவேப்பிலை மட்டும் எப்பவுமே சேர்த்துக்கிறது இல்லை. உங்களோட முக்கியமாக ஒன்றை ஷேர் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி வந்து நான் சேலம் செவ்வாப்பேட்டை போனேன். அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய வியூவர்ஸ் வந்தாங்க, புது புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. எல்லாத்துக்குமே வீடியோ அவ்வளோ பிடிச்சி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் அனுப்பியிருந்தாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நான் வந்து அந்த வீடியோவை நீங்கள் நல்லா விரும்பி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி தான் வியூவர்ஸ் வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, மொடச்சூர் வாங்க அப்படின்னு சொல்லி. நான் மொடச்சூர் சந்தைக்கும் போய் வீடியோ எடுத்து இப்போ புதுசாக அப்லோட் பண்ணியிருக்கேன். மொடச்சூருக்கும் சேலம் செவ்வாப்பேட்டையில் இருக்க மளிகை பொருளுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, எது பெஸ்ட்டாக இருக்குது, எது குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.